அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு ஏன் எதற்கு என தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் துலாம் ராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக அடுத்த 25 நாட்களில் எதிர்பாராத மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 9இல் புதன் சூரியனோடு இணைந்து அற்புதமான யோகத்தில் இருக்கிறார்கள். அது அவர் ஆட்சி வீடு மிதுன குரு 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. ராசிநாதனும் உங்கள் ராசியை பார்ப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர் 7ஆம் இடத்திலிருந்து சில இடைஞ்சல்களை கொடுத்தாலும் சொந்த ராசியை பார்ப்பது நல்ல பலன்களை அதிகரிக்க செய்யுங்க. உங்களுடைய ராசிக்கு 11இல் செவ்வாய் கேது சாதகமான அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்கு. சிலருக்கு நல்ல வசதியான வீடு மாற்றமும் நிகழ இருக்குங்க. தெய்வ தரிசனம், கோவில் பயணங்கள் நடைபெற வாய்ப்பு உண்டு. அதே போல் தொழில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. சிலருக்கு நல்ல வசதியான வீடு மாற்றமும் நிகழ இருக்கு. தெய்வ தரிசனம், கோவில் பயணங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குதுங்க. தொழில் முன்னேற்றம் நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு லாபகரமாக நிகழ இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. இருந்தாலும் கூட சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி ராகு இருப்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இழுத்தடிக்குங்க. வழக்குகள் எளிதில் தீராது. பாக்கியஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் மனதில் எப்பொழுது ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்குங்க. சனி செவ்வாய் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வதால் சிலருக்கு சிறிய விபத்துகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான விஷயங்கள்ல வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு அந்த யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டங்கள்ல நரசிம்மரை வணங்குங்க. ருண விமோன விஸ்தோஸ்திரம் சொல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.